ரோடு வாகனத்தை இருக்கிற வரைக்கும் வெளியே போடு. பதினெட்டு மாடு. முதலாவதாக காரக்கொள்ளை கார்த்திகாசிரி பிட்டாரிகாடு குட்டி ஆண்டவர். இரண்டாவதாக வீரராகபுரம் பெருங்கரையட்டி மீண்ட ஐயனார். மூன்றாவதாக அம்மன் பேட்டை. கவனம் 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 கவனம். தற்பொழுது மூன்றாவதாக Veeramuni Andavar Vichur Manakkadu K M R Govinda Konar நினைவாக சித்திரவேல். அடேங்கப்பா, பதினெட்டு வண்டிகள். இரண்டாவது சுற்று.
பைய போடா பைய போடா.
ஐந்தாவதாக வட்டவையில் ஆர் கே சேர்வை. பசு பசு சிமெண்ட் வண்டிகளை அப்போ ஆகா ஆகா குட்டையை மேல ஏத்துறா ஏத்துறா. முதலாவதாக வீரராப்பா பைக் அட்வான்ஸ் தள்ளி வாப்பா. டேய் ஜாயிண்ட் வாடா முன்னாடி, நீனும் மாறாத பாடுபடுத்துற.
விட்றா விட்றா மொத மாட்டை விட்றா மொத மாட்டை விட்றா.
போய்கிட்டே இருக்கட்டுமையா போயிட்டே இருக்கட்டுமே போயிட்டே இருக்கட்டுமையா. முதமாடு வீரராகபுரம் பெருங்கரையடி மீண்ட ஐயனார் ஆர் சந்தோஷ் பள்ளத்திவயல் எஸ்பி கே எம்.
நீ விட்றா
ஓட்டி வருகின்ற ஜாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு.
கம்பத்து பெட்டி.
தற்பொழுது இரண்டாவதாக காரக்கொள்ளை கார்த்திகாசிரி பிட்டாரிகாடு குட்டி ஆண்டவர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தற்பொழுது இரண்டாவதாக
விட்றா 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 எல்லாத்தையும் விட்றா
ஏன்னா ரோட்டை அளந்துக்கிட்டு வருது.
வீரமுனி ஆண்டவர் Vichur Manakkadu K M R Govinda Konar நினைவாக முத்துவேல்.
விட்றா. அதெல்லாம் ஓடின மாதிரி தான்டா தெரியும்டா.
வட்டவயல் ஆர் கே சேர்வை. வாங்க ஐட்டா, உங்களுக்கு ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுட்டு முன்னாடி வாங்க.
இந்த வருது பாரு ஊசி போட்டு.
போய்க்க
அங்க பாரு வருது பூரணி.
இரண்டாவதாக வீரமுனி ஆண்டவர் துணை விச்சூர் மணக்காடு கே எம் ஆர் கோவிந்த
போய்க்கிறா போய்க்கிறா. போறேன்றா. செல்வத்துட்டு போட்டு இடிச்சு தள்ளுதுடா. போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. போறேங்கன்றா.
போதுண்டா.
நீ ஆனால் மொத்தம் நீ கொல்ல போகிற ஆளை நிப்பாட்டின ஒரு இடத்துல நறுக்குன்னு ஏற்றி நிப்பாட்டிடணும். மறிக்கிட்டே இருந்தேன்னா மேலே தான் வந்து விழுவும் மாடு. இந்த மருவு மருவே கூடாது. போய்க்க போய்க்கிறா.
எங்கடா போறாங்க எல்லாம்? போடா மாறி ஆரிகண்ட தானே போல. மாடு கூட்டு பத்தாதுடா. இது அங்கிட்டு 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 போடா, அங்கிட்டு போடா.
முதமாடு வீரராகபுரம் பெருங்கரையடி மீண்ட ஐயனார் ஆர் சந்தோஷ் வல்லத்திவயல் S P K M.
அதனால
அட்டேங்கப்ப மாடு பூரா இப்பதான் வந்து சேரு. தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார்.
கோனார் அந்த கோனாருக்கு தான்
போய்க்கிறா.
நல்லா தான் சொல்றேன்.
பைய போடா, பைய போடா.
முதமாடு வீர ராகவபுரம் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு மாடு கவனம் சக்கரங்க. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஐயா இழுங்க ஐயா மாட்டை. அவர் இழுக்க முடியலடா, விட்டு பாரு நேரம் சக்கரத்துக்குள்ள.
தற்பொழுது இரண்டாவதாக அம்மன்பேட்டை, மூன்றாவதாக அம்மன் பேட்டையா வீரராகபுரமா, நான்காவதாக விச்சூர் மணக்காடு, ஐந்தாவதாக வடவயல். இதுல பதினெட்டுல ஆறு தான் வருது. ஏழாவதாக கும்பகோணம்.
போய்க்கிறா போய்க்கிறா. மட்டி குண்ட வெயிட்டா வருதுடா. மட்டி ஏ கலை கொடி சுத்தி விட்றா போடா.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார்.
இதை கொடி சுத்தி விட்றா, ஆள் இல்லடா, யாருமே இல்லடாங்க.
சைடில் ஒரு மாட்டில் விடுவப்பா வரட்டும். அட கலை.
ரெண்டாவது மாடு யாருன்னு கேட்கிறான்.
ஐயா எந்த ஒரு மாடு? போடா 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 அங்கிட்டு போடா.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை
ஏ ரெண்டாவது மாடு யாருன்னு கேட்கிறான்.
நீ ஓரத்துல போடா. நான்
மரக்குட்டை காளி. ஆஹா, படவைய மாடு பிறண்டுருச்சா. தூக்கியா தூக்கியா ஆள. பதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போய்க்க.
தற்பொழுது மூன்றாவதாக விச்சூர் மணக்காடு. தற்பொழுது இரண்டாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள். முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக கொல்லன்வயல், மூன்றாவதாக விச்சூர் மணக்காடு,
விட்றா விட்றா இதை விட்றா, உரங்கட்டுறா.
நான்காவதாக அல்லறை சதி.
ஹலோ
அப்படி ஒரு நடிகர்
ஏ போடா போடா.
அது வீடியோ ஏன் அந்த பாட்டு கொடுத்துற? கொல்லன்வயல் மாரியம்மாள் இரண்டாவதாக.
இல்லை நேற்று பூட்டு நிப்பாட்டிருந்தாங்கடா. இப்போ வேணா மூணாவது பூட்டு சூடு போட்டு இது பத்தாதா உனக்கு இப்படி வர்றது? போய்க்கிறா போய்க்கிறா. கலை நிற்கிறான், ஜாயிண்ட் கலை ஜாயிண்ட் இருக்கான். இன்னும் அங்கே இருக்கடா. ஏ ஓட்டி அங்கே இருக்கியா? ஓட்டி அங்கே இருக்கியா?
தள்ளுறாங்கிட்டு மாட்டா.
டேய் இரா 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 டேய் இரா இரா வேண்டாம். திரும்பிருச்சுன்னா ஓடிரும்டா.
இறங்குடா.
இரா இரா இரா. வா வா வாடா வாடா வாடா. போச்சுடா, தொலைச்சிட்டாங்கடா. போடா போடா. அங்கே உள்ள கொடிக்காண்ட இங்கே இருந்தாங்களே. ஆ ஒழுங்கா ஏறு முட்டு ஏத்து.
வார புயல் மாதிரி போயிட்டு இருக்காங்கடா எல்லாம்.
புல்லு தறிட்டு போ.
சரி ஏ வலி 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 வலி. ஏய் பாத்து வலி விடு பாத்து. ஏய் தள்ளியா. ஏய்
கோட்டை கள்ளபுரியான் ராஜாத்தி அம்மாள் எட்டியத்திலே அடைக்கலம் காத்த ஐயனார். பின்னாடி மாடு வந்து சேருது. அஞ்சாவது மாடு அட ஒதுங்க, அட ஒதுங்கி சொல்லுங்க. அஞ்சாவது மாடை சேர்த்து விடுங்க உள்ள. அட வடிவேலு வந்துட்டாண்டா உள்ள. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வர். முதமாடு பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி வீரபெருமான் கோனார் இணைந்து போட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி இன்பு மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக, மூன்றாவதாக இருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக கொன்னக்காடு காடேரி அம்பாள். வாங்க தற்போது நான்காவதாக வெள்ளம்பகாடு காடேரி அம்பாள். வெளியாறு வராத, அவனை நிக்க சொல்லுங்களா? ஏன்னா டூரியம் பண்றீங்க? எத்தனை பின்னோக்கா வச்சிருக்கீங்க வண்டிக்கு?
கயத்திலே கிடக்குறா சொல்லுவான்.
முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார்.
அங்க
இரண்டாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக, மூன்றாவதாக இருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார்.
எது? அவன் பைக் இல்லை, பைக் இல்லை, மாடு பூட்டிட்டு இருக்கான்.
முதமாடு பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தி.
அண்ணே உடனே தானே திட்டுற, வானே ஏய் வானே வானே.
அடித்திடும் பாராள்.
பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார். இரண்டாவதாக கொள்ளன்வயல் மாரியம்மாள் நினைவாக கண்ணதாஸ். மூன்றாவதாக இருக்கல கோட்டை கள்ளக்குரியான் ராசாத்தி அம்மாள் எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு தனியா தஞ்சை மாவட்டம். அண்ணே பைக்
விட்றா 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 மாட விட்றா மாட விட்றா விட்றா.
மாட்டுக்கிட்ட போய் ஒட்டாதீங்க. எவ்வளவு நேரம் நம்ம நேற்று சொல்றேன்.
போடா போடா.
சொல்றேன். முதமாடு பூக்கொள்ளை
ஆ விடு விடு போட்டு.
மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி சுந்தரபாண்டிய மாடு அரிசியான
சரியான வளர்ப்பு.
இரண்டாவதாக கொள்ளன்வயல் மாரியம்மாள் நினைவாக, மூன்றாவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பெரியார் ராசாத்தி அம்மாள் எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஏன்னா கையில் ஏதோ சுத்துது. போடா போடா போடா.
மூவாயிரம் கொடுப்பாடா.
ஆ
மொதமாடா.
அப்படியே போடா.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எட்டியத்தளி.
முன்னால போயிட்டோம். இங்கிட்டு போடா, எப்பவுமே இங்கிட்டு மாறாதடா.
எங்கிட்டு?
வலதரமான போகணும்.
இரண்டாவதாக கொள்ளன்வயல் மாரியம்மாள் நினைவாக, மூன்றாவதாக எட்டியத்தளி அடைக்கலம் காத்த ஐயனார்.
அப்படியே போ, அப்படியே போ. போய்க்க.
எருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராஜாத்தி அம்மாள். முதமாடு எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாடு தனியா இரண்டாவது, மூன்றாவதாக இருக்கல கோட்டை.
போ போ தள்ளி போ.
பதினெட்டு வண்டியில மூணு மாடு தனியா.
போ போ வளர்த்து மாட்டில் வர போய்க்கிறா.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் வீரமுனி ஆண்டவர் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி என்பு சுந்தர பாண்டியன்.
போய்க்கிறா போய்க்கிறா.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி. முதமாடு எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக
போய்க்கிறா போய்க்கிறா. போய்க்கிறா போய்க்கிறா.
வீரபெருமாள் கோனார் வீரமுனி ஆண்டவர் பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக இருக்கலக்கோட்டை கள்ளக்குரியான் ராக்காத்தி அம்மாள்.
அங்கே ஓனரை பாரு.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் வீரமுனி ஆண்டவர் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. போடா போடா போடா.
மதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வீரபெருமாள் கோனார் அவர்களுடைய மாள்.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா.
இரண்டாவதாக கொல்லன் வயல் மாரியம்மாள் நினைவாக கண்ணதாசன். மூன்றாவதாக இருக்கலக்கோட்டை முதமாடு எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் வீரமுனி ஆண்டவர் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
விட்றா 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 விட்றா. ஓய்
கார வேண்டிய.
தலை செல்லுத்த வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் ஏ நவீனு பைக்ரா, ஏ பைக்ரா.